வணக்கம் வியூவர்ஸ். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. மகா பெரியவாளின் மகிமைகள் நாம் அறிந்ததே. பெரியவா பற்றிய பெருமையான பல செய்திகள், அனுபவங்கள் தினந்தோறும் முகநூலிலும் வாட்ஸ்ஆப்பிலும் படித்து தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவற்றில் சிலவற்றை அனுபவிக்கலாம் வாருங்கள். படித்ததில் பிடித்தது பெரியவா சரணம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர. படித்ததில் பிடித்தது. கடைத்தேற எளிய வழி ஒரு பக்தருக்கு உபதேசம். உள்ளூர், வெளியூர், வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் என பலவித பக்தர்கள் காஞ்சி மகா சுவாமிகளை தேடி வருவார்கள். அனைவருக்கும் ஆசி அளிப்பதோடு அவர்கள் சந்தேகங்களுக்கு பொறுமையாக விளக்கமும் அளிப்பார். பணம், பதவி போன்ற வேறுபாடுகளை அவர் என்றுமே பார்த்தது இல்லை. அவரை பொறுத்தவரை அனைவரும் அவரது பக்தர்கள். செய்த பாவத்தை கடவுளிடம் சொல்வது போல் சொல்லி அழுபவர்கள், பரிகாரம் கேட்பவர்கள், பிரச்சினை தீர ஆலோசனை கேட்பவர்கள் என பக்தர்களில் பல ரகம் உண்டு. ஒரு நாள் ஏழை பக்தர் ஒருவர் காஞ்சி மடத்திற்கு வந்தார். மகா சுவாமிகளை விழுந்து வணங்கினார். அவருக்கு கண்ணீர் பெருகியது. என்ன விஷயம் என சுவாமிகள் விசாரித்தார். நான் இதுவரை வாழ்வில் ஏதும் சாதிக்கவில்லை. பணம், புகழ் சம்பாதிக்கவில்லை. மறு உலகிற்காக புண்ணியமும் தேடவில்லை. திருத்தல யாத்திரை சென்றதில்லை. புனித தீர்த்தங்களில் நீராடியதும் இல்லை. நான் எப்படி கடை தேறுவது? என் ஜென்மா கடை தேற வழி சொல்லுங்கள் சுவாமி என்று கேட்கிறார். அருள் பொங்க பார்த்த சுவாமிகள், ஆறு ஓடும் நல்ல கிராமமாக பார்த்து அங்கேயே தங்கு. அங்கு பல வீடுகள் ஆள் குடியில்லாமல் வெறுமனே பூட்டப்பட்டிருக்கும். சொந்த பந்தமெல்லாம் வெளியூரில் இருப்பர். அப்படிப்பட்ட வீட்டில் இருந்தபடி அதை பராமரிப்பதாக சொன்னால் வாடகை இல்லாமல் தங்க இடம் தருவர். ஆற்றில் தினமும் குளித்துவிட்டு ஆயிரம் முறை காயத்ரி ஜபமோ ராமநாம ஜபமோ பண்ணு. சம்மதித்த பக்தர், ஜபித்த பின்னும் நேரம் எனக்கு மிஞ்சுமே, அதை பயன்படுத்துவது எப்படி என கேட்டார். அதற்கும் வழி சொன்னார் மகா சுவாமிகள். எல்லா கிராமத்திலும் தபால் ஆபீஸ் கட்டாயம் இருக்கும். காலை சாப்பிட்டதும் அங்கு போய் உட்கார். அங்கு வரும் படிக்காதவர்களுக்கு கடிதம், மணி ஆர்டர் ஃபாரம் பூர்த்தி பண்ண என்று இப்படி அங்கே நிறைய பேர் வருவார்கள். அவர்களுக்கெல்லாம் உன்னால் ஆனதை செய். கடிதம் எழுதி உதவினால் அவர்களால் முடிந்ததை கொடுத்து உதவுவார்கள். அதை வாங்கிக்கொள். செலவுக்கு அந்த பணம் உதவும். பொய் பேசாதே. தினமும் சிறிது நேரம் மௌனமாக இரு. இதனால் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்றார். தன்னால் முடிந்ததை சரியாகத்தான் செய்யச் சொல்கிறார் என்று பக்தரின் மனதில் திருப்தி ஏற்பட்டது. அப்படியே செய்கிறேன் சுவாமி என வணங்கிவிட்டு மகிழ்ச்சியாக விடை பெற்றார் அந்த பக்தர். அடுத்த பதிவில் சந்திப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.